நம்ம இப்போ பார்க்க போகிறது என்னென்னா, முருங்கைக்கீரை வச்சு பொடி பண்ணுறது. சாப்பாட்டுக்கு போடுற பொடி எப்படி பண்ணலாம், அதுக்கு என்னென்ன சாமான் தேவைங்கிறத இப்போ பார்ப்போம். ஒரு குழிக்கரண்டி மிளகு எடுத்திருக்கேன். முருங்கைக்கீரை நல்லா வாஷ் பண்ணி நல்லா நிழல் உணத்தலாம் உணர்த்தி, வெயிலில் உணர்த்தக்கூடாது, நிழல் உணத்தலாம் உணர்த்தி எடுத்து வச்சுருக்கேன். இந்த பெரிய பவுலுக்கு ஒரு பவுலு. அதே மாதிரி கருவேப்பிலையும் அதே வாஷ் பண்ணி நிழல் உணத்தில் அணைச்சி வச்சுருக்கேன். அதுக்கு 2 ஸ்பூன் மல்லி, நல்லா பெருங்காயம், கட்டி பெருங்காயம், சுக்கு ஒரு 4 பீஸ் சுக்கு, அதுக்கு தேவையான அளவு உப்பு. இதுவும் கூட போடுறதுக்கு இதுவும் கூட போடுற உளுந்து நல்லா 2-3 தரம் வாஷ் பண்ணி, ஏன்னா இது அழுக்கு இருக்கும், வாஷ் பண்ணி கல்லெல்லாம் இல்லாமல் க்ளீன் பண்ணிவிட்டு அதை வந்து என் துணியில் உணர வச்சு வச்சுருக்கேன். இதுதான் இவளுக்கு வேண்டிய சாமான். இதில் விருப்பம் உள்ளவா ஒரு பிஞ்ச், ஒரு அரை ஸ்பூன் ஓமம் சேர்த்துக்கலாம், விருப்பம் இல்லைன்னா வேண்டாம். இதெல்லாம் கருவேப்பிலையும் முருங்கைக்கீரையும் தவிர்த்தி அதை வறுக்க வேண்டாம். பாக்கி எல்லாத்தையும் தனித்தனியாக வறுத்து எடுத்துட்டு ஆற வச்சு மிக்சியில் போட்டு திரிச்சாச்சுன்னா முருங்கை இலை பொடி ரெடி ஆயிரும், அன்னப்பொடி. பார்ப்போமா? இப்போது இந்த சுக்கை இந்த இடிகளில் போட்டு நல்லா தட்டிட்டு அதுக்கப்புறம் வறுக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு மிளகு போடுறேன், அதுவும் கூட இந்த மல்லி விதையும் போட்டுறேன், இந்த பெருங்காய பீஸையும் போட்டுறேன். கொஞ்சமாக நல்லெண்ணெய் விடணும், நல்லெண்ணெய் தான் விடணும், நல்லெண்ணெய் விடுறேன். இப்போ அடுப்பை சின்னதை வச்சுட்டு இதை அப்படியே வறுபடட்டும். அதுக்குள்ளே சுக்கை தட்டி அதில் சேர்த்து சுக்கும் போட்டாச்சு. இப்போது எல்லாம் சூடு ஆயாச்சு, பாத்திரத்தில் மாற்றிடலாம்.
எடுத்தாச்சு. இதில் இந்த கருப்பு உளுந்தை போட்டு கருக விடாமல் அடுப்பை சிம்மில் வச்சு வறுக்கணும். ஆனால் உள்ளே செவந்திருக்கணும், கருகக்கூடாது. இப்போ இது வறுபடட்டும். அதுக்கப்புறம் இப்போது உளுந்து நல்லா வறுபட்டுருக்கு, நல்லா வாசனை வருது, கருகெல்லாம் இல்லை. அதை அப்படியே இதில் மாற்றிக்கிறேன். தட்டில் மாற்றின்ட்டு உப்பை நல்லா ஈரம் இல்லாமல் வறுத்து எடுத்துக்கணும். உப்பை வறுத்து எடுத்து இதை நல்லா ஆற வச்சுட்டு பொடி பண்ண வேண்டியதுதான். சட்டுன்னு பண்ணிடலாம். இந்த வறுக்கிற டைம் தான். அது மாதிரி முருங்கைக்கீரை நல்லா வாஷ் பண்ணி உலர வைக்கிற டைமும் இதுதான். பொடி பண்ணுறது ரொம்ப சட்டுன்னு பண்ணிடலாம். இப்போது இந்த உப்பை அதில் போடுறேன். ஈரப்பதம் இல்லாமல் நல்லா வறுபடணும், வறுபடட்டும். இப்போது நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, எல்லாம் வறுத்தாச்சு. சுக்கு, மிளகு, மல்லி, பெருங்காயம், ஜீரகம் ஒரு ஸ்பூன் எல்லாம் வறுத்தாச்சு. மாதிரி உப்பையும் வறுத்தெடுத்து வச்சாச்சு. கருவேப்பிலை அப்படியே காஞ்சது தான், அதை வறுக்க வேண்டாம், இதையும் வறுக்க வேண்டாம். இப்போது இதில் வந்து ஃபுல்லாக எல்லாத்தையும் ஒன்றா போட முடியாது. கொஞ்சம் உப்பை போட்டுட்டு இதை மிக்ஸ் பண்ணி இதை கொஞ்சம் போட்டுருவோம். போட்டுட்டு கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு முருங்கை இலை போட்டு அதை அரைச்சிட்டு வரலாம். இப்போது நல்லா பவுடர் நல்லா நைஸாக ஆயாச்சு. இதை வந்து இந்த பவுலில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இதே மாதிரி எல்லாத்தையும் போட்டு அரைச்சிடலாம்.
உப்பு போட்டாச்சு, அரைச்சி வந்துடும். இப்போ எல்லாத்தையும் பொடி பண்ணியாச்சு. இந்த பாருங்க, அதை இதில் சேர்த்துடலாம். இதில் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ எல்லாத்தையும் நல்லா ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி விட வேண்டியதான். மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா ஆறணும். நல்லா சில்லுன்னு ஆறினதுக்கப்புறம் காற்று புகாத கண்ணாடி பாட்டில்லையோ ஜாடியிலையோ டைட்டாக மூடுற கண்டெய்னர்லையோ போட்டு வச்சுக்கலாம். இதை வெளியிலே வச்சுக்கலாம். இதே ஒரு மாத கணக்கு வச்சு, ஏன்னா யூஸ் பண்ணணும்னு நினச்சேன்னா ஒரு 10 நாள் வெளியில் வச்சுட்டு அதுக்கப்புறம் தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். ஒரு வருஷம் ஆனாலும் ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அது ஒன்றும் ஆகாது. இது வந்து மத்தியானம் சுடுற சாதத்தில் ஒரு ஸ்பூன் போட்டு கொஞ்சம் நெய்யோ நல்லெண்ணெய்யோ விட்டு கலந்து ஒரு உருண்டை இல்லைன்னா 2 உருண்டை சாப்பிட்டுக்கலாம். ஹீமோகுளோபின் கூடும். ரொம்ப ரொம்ப மருத்துவ குணம் உள்ளது. மருந்து சாமான் தான். மிளகு, சுக்கு, ஜீரகம், பெருங்காயம், கொத்தமல்லி வரை, உப்பு எல்லாம் போட்டிருக்கு. இது எல்லாமே மருந்து சாமான் தான். அது வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. முருங்கைக்கீரை தினம் சமைச்சு சாப்பிட முடியாதவா இப்படி பண்ணிட்டா, இது சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு கஷ்டமாக இருந்ததுன்னா ஒரு பொரியலில் போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா கூட்டில் போட்டு சாப்பிட்லாம், சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம். தோசைக்கோ இட்லிக்கோ இதை போட்டுண்டு எண்ணெய் விட்டு தொட்டுண்டு சாப்பிட்லாம். இது எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. கருப்பு உளுந்து போட்டிருக்கேன் நான், புரியுதா? அதனால் இது ரொம்ப ஹெல்த்தியானது. எல்லோரும் பண்ணி பாருங்கோ, ரொம்ப அருமையாக இருக்கும். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது முருங்கைக்கீரை பொடி. முருங்கைக்கீரையை வந்து தொக்காவோ தொகையலாவோ பண்ணி வச்சு சாப்பிடக்கூடாது. அது வந்து இது கெடுதல். அதனால் இப்படி பொடி பண்ணி வச்சுருந்தா அதில் தண்ணி சத்து சேராதனால பொடி பண்ணி வச்சுருந்தா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. எல்லாத்துலேயுமே போட்டு சாப்பிட்லாம். இது ரொம்ப அருமையானது. எல்லாருக்கும் இது பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இங்கே பாருங்க, நல்லா கலர் மாறாமல் அப்படியே நல்லா இருக்குது. முருங்கைக்கீரையை மாத்திரம் கருவேப்பிலையும் முருங்கைக்கீரையும் நல்லா வாஷ் பண்ணி துணியில் ஃபேன் கீழே நிழல் உணர்த்தினா தான் உணர்த்தணும், வெயிலில் போடக்கூடாது. நல்லா மருத்துவ குணம் நிறைஞ்ச இது. அயன் சத்து இருக்குது, ஹீமோகுளோபினுக்கு ஒரு கூடும், ரொம்ப நல்லது.